இந்த வயலை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த நெல் கதிரை பாருங்கள், அப்படியே மணி மணியாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி விளைஞ்சா தாங்க விவசாயி வந்து ஒரு சந்தோஷமாக இருக்க முடியும். இன்னும் ஒரு 10 நாள் அறுவடைக்கு தயாராகிடும். இன்னாண்ட வந்து இது அறுவடை முடிஞ்சிச்சுங்க. 2 நாள் ஆகுது அறுவடை முடிஞ்சு. இது இன்னும் ஒரு 10 நாள் அறுவடை செஞ்சுருவோங்க. எப்படி இருக்குது பாருங்கள் பயிர். என்ன இப்போ தான் மாடெல்லாம் மாடு ஓட்டிகிட்டு வந்து கயனில் கட்டிட்டாங்க. அவங்க போய் மேயுதுங்க பாருங்கள் மாடு. அதை கட்டிட்டு அப்படியே கழனியை சுற்றி பார்த்துட்டு இந்த வேப்ப மரத்து நகலில் கொஞ்ச நேரம் இருந்தோம்னா அவ்வளோ ஒரு இன்பமாக இருக்கும். எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் எருக்கம்பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இயற்கையோட அழகு அழகு தாங்க. பாருங்கள், ஒரு தூக்கணாங்குருவி கூண்டு இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு தூக்கணாங்குருவி கூண்டு இருக்குது. குருவி சத்தெல்லாம் கேட்குதா? எவ்வளோ அழகாக கேட்குது பாருங்கள் நேச்சுரலாக.